எங்களுடைய சம்மேளனத்தின் பிரதி தலைவர், செயலாளர், ஏனைய முக்கியஸ்தர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பின் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாங்கள் மட்டக்களப்பு மட்டக்களப்பிலே ஒரு எமர்ஜென்சி ஆக்சிடென்ட் போர்டு அமைப்பது சம்பந்தமாக, அவ்வாறு அமைக்கின்ற அந்த போர்டுகளுக்கு நிதி சேகரிப்பது சம்பந்தமாக ஊடகவியலாளர் மாநாடு ஒன்றை இன்று நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். இந்த செய்தியை நீங்கள் உங்களுடைய ஊடகங்களில் பிரசுரிப்பதன் மூலம் இதற்கான நிதி திரட்டுகின்ற பங்களிப்பை நீங்களும் விளம்பரப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பிரதான நோக்கத்திற்காக நீங்கள் இந்த ஊடக மாநா ஊடகவியலாளர் மாநாடு கூட்டப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு எமர்ஜென்சி ஆக்சிடென்ட் வார்டு இல்லாமல் இங்கே நோயாளர்கள், விபத்திலே காயமடைகின்றவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். இங்கே உரிய சிகிச்சை அளிக்கப்பட முடியாமல் அந்நோயாளர்களை ம கொழும்பு கொழும்பு ஆக்சிடென்ட் வார்டுக்கு மாற்றுகின்ற போது கால தாமதமும் நேர தாமதமும் இரத்த இழப்புகளும் ஏற்பட்டு அநியாயமாக அவர்கள் உயிரிழக்கின்ற ஒரு ஆபத்தான சூழல் ஏற்படுகின்றது. இந்த நிலைமையினை கருத்தில் கொண்டு ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் இங்கே மட்டக்களப்பிலே ஆக்சிடென்ட் போர்ட்டை அமைப்பதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு எங்களுடைய பகுதிகளில் ஏற்பட்ட சுனாமி காரணமாக அந்த சுனாமியினால் ஏற்பட்ட விபத்துக்கள், அந்த சுனாமி சுனாமியினால் ஏற்பட்ட மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை நேரிலே கண்ட ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த டாக்டர் டேவிட் யாங் என்பவர் அவருடைய சிந்தனையிலே அந்த நேரம் இங்கே மட்டக்களப்பிலே ஒரு ஆக்சிடென்ட் போர்ட் அமைக்க வேண்டிய ஒரு அவசியமும் அவருக்கு தோற்றம் பெற்றது. அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த நாட்டிலே இருந்த யுத்த சூழல் மற்ற சூழல் காரணமாக அந்த ஹாஸ்பிட்டலை இங்கே அமைக்க முடியாமல் இருந்த போதிலும் அந்த எண்ணக்கரு அவருடைய மனதிலே இருந்து வந்து இப்பொழுது அது உருப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே இப்பொழுது ஒரு நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் காலம் கனிந்திருக்கின்றது. இருபது கோடி ரூபாய், அதில் பதினெட்டு கோடி ரூபாய் அவங்க வெளிநாட்டு என்ஜிஓக்கள் மூலமாக அதை சேகரித்திருக்கின்றார்கள். ரெண்டு கோடி ரூபாய் தான் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள மக்களினால், தமிழ் முஸ்லிம் மக்களினால் தங்களுடைய பங்களிப்பாக செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த ரெண்டு கோடியிலே நாங்கள் எங்களுடைய காத்தான்குடி சமூகத்தினுடைய பங்களிப்பாக இதில் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாவை நாங்கள் சேர்த்து கொடுக்கின்ற ஒரு இலக்கோடு தான் நாங்கள் இந்த திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இதனை நாங்கள் உண்மையிலே யோசித்தால் எங்களுடைய ஒரு நோயாளி, ஒரு முக்கியமான நோயாளி தனியார் வைத்தியசாலையிலே கொழும்பிலே ஒரு இருபது லட்சம் பதினஞ்சு லட்சம் என்பது ஒரு நோயாளி ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலிலே செலவழிக்கின்ற காசு தான். எனவே உண்மையிலே இதனுடைய தாற்பயத்தை உணர்ந்தால் இது எங்களுக்கு ஐம்பது லட்சம் சேகரிப்பது என்பது ஒரு சின்ன ஒரு இலக்கு. இந்த செய்தியை நீங்கள் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வேண்டித்தான் இந்த ஊடகவியலாளர் மாநாடு கூட்டப்பட்டது. இது ஊடகவியலாளர் மாநாடு, இந்த மாநாட்டின் முடிவிலே உங்களுக்கு அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. இதிலே நாங்கள் ஒரு வெளிநாட்டில் வசிக்கின்ற காத்தான்குடி சேர்ந்தவர்களும் இதற்கு பங்களிப்பை செய்யலாம் என்ற வசனத்தை நாங்கள் அடிக்க மறந்துவிட்டோம். அதை நீங்கள் நீங்கள் செய்தியாக வெளியிட்ட போது வெளிநாட்டிலே வாழ்கின்ற காத்தான்குடி மக்களும் இதற்குரிய பங்களிப்பை செய்யலாம் என்ற செய்தியையும் நீங்கள் உங்களுடைய செய்தியிலே சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று வினயமாக கேட்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன்.